மூன்று உயர்ந்த தெய்வங்களின் அம்சங்களையும் ஒன்றாக இணைக்கிறது. பழந்தமிழகத்தில் மொழி இணைந்த இயற்கையே தெய்வ வழிபாடாக இருந்தது. தமிழ்நாட்டிற்கே உரிய மலைநில தெய்வமாக, குறிஞ்சி நிலத்தின் தலைவனாக முருகன் வந்தார். தமிழை தாய்மொழியாக கொண்ட வேடர், குறவர், பழங்குடிகள் முருகனை வழிபட்டார்கள். தமிழ் சங்க புலவர்களும் முருகனை அழகின் உருவம், வலிமையின் வடிவம், போர், காதல் ஆகியவற்றுடன் இயைந்த உயிராய் பேசுகிறார்கள். கிமு 300 இருந்து கிபி 300 வரையான காலகட்டத்தில் எழுதப்பட்ட அகநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, பரிபாடல் முருகனை குறிப்பிடுகின்றன. கிபி 1ஆம் நூற்றாண்டிலிருந்து 3ஆம் நூற்றாண்டுக்குள் நக்கீரர் எழுதிய 10 பாட்டு தொகுப்பில் ஒன்றான திருமுருகாற்றுப்படை முருகனை பற்றிய முழுமையான அர்ப்பணிக்கப்பட்ட தொகுப்பாகும். முருகனின் அறுபடை வீடுகளை பற்றி குறிப்பிடும் முதல் இலக்கியம். முருகனை வீர தெய்வமாக, வழிகாட்டியாக, யானை ஏற்றிய குருசாமியாக, செவ்வந்தி மாலை அணிந்தவனாக விவரிக்கிறது. முருகனை பற்றி சங்க இலக்கியத்திலிருந்து நடுவில் அருணகிரிநாதரின் திருப்புகழ் வந்து இப்போது AK Ramanujan பாடல்கள் வரை தமிழ் இலக்கியத்தில் ஒரு தொடர்ச்சியான வரலாறாக முருகன் வந்து கொண்டே இருப்பதாலே TamilNadu என்பது முருக கடவுளின் தேசம் என சொல்கிறார்.